கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஒரு பாஸ்டர் வந்து திடீர்னு இறந்து போனார் ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஆந்திராவில் வச்சு. அந்த பாஸ்டர் வந்து ஹைதராபாத் பகுதியை சார்ந்தவர். அவர் என்னென்னா பைபிள் காலேஜ் போல் வாலிபர்களுக்கான வேத பாடமெல்லாம் எடுப்பார். இந்த முடியாத மக்களுக்கெல்லாம் அந்த ஆர்ஃபனேஜ் வச்சு உதவி செய்வார், இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். அதே மாதிரி சுவிசேஷ ஊழியம் போகிற இடம் எல்லாம் ஏசப்பாவை பற்றி சொல்லுவார். அது ஒருபடி என்னென்னா இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடக்கிற அநீதி, இதுக்கு எதிராக என்ன செய்வார், குரல் கொடுப்பார். இப்படி இருந்தனால இவருக்கு வந்து நிறைய கொலை மிரட்டல்கள் வந்துகிட்டே இருந்திருக்கு. இவர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சேனலில் இவர் பேசும்போது இவர் சொல்லுவார், எனக்கு வந்து நிறைய my life is in danger, என் உயிருக்கு என்ன இருக்குது, ஆபத்து இருக்குன்னு சொல்லுவார். இப்படி இருக்கும்போது கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக இவர் வந்து ஆந்திர பகுதியில் ஒரு தேவாலயத்தில் உள்ள ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஆளை காணலை. மறுநாள் காலையில் பார்த்தா அந்த ரோட்டுக்கு சைடில் அவருக்கு பைக் வந்து இவருக்கு உடம்புக்கு மேலே இருக்குது, அப்படியே ஆள் இறந்துருக்காரு. எல்லாருக்கும் ஒரே சந்தேகம். முதல்ல எல்லாரும் என்னென்னா இது ஒரு ஆக்சிடென்ட்னு தான் சொல்லிட்டு இருந்தார், இது ஒரு சாதா விபத்து அப்படின்னு. அடுத்து சிசிடிவி கேமராவை பார்க்கும்போது இவர் ஒரு டோல்கேட்டு தெரியுங்களா, சுங்கச்சாவடி, ஒரு சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணும்போது இவருக்கு பைக்கில் உள்ள ஃப்ரண்டில் உள்ள லைட்டு வந்து பத்தாமல் இருந்திருக்கு. அந்த லைட்டு பத்தாமல் இருந்ததை பார்த்துட்டோம். அப்புறம் இவருக்கு பைக்கு ஆக்சிடென்ட் ஆன பகுதியில் இருந்த பைக்கில் முன்னே லைட்டு பகுதியை பார்க்கும்போது அந்த இடத்த யாரோ அடித்து நொறுக்கின மாதிரியே இருந்திருக்கு. இப்போ என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் பைக்லேருந்து வரும்போது ஏற்கனவே இவருக்கு மேலே தாக்குதல் நடத்தியிருக்கலாம், அப்புறம் திரும்ப இவர் வரும்போது இவர் பின்னாலேருந்து கார் ஏதாவது வச்சு தட்டி இவரை கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. ஒன்று ரெண்டு மரக்கட்டைகள், மரக்கட்டைனா சின்ன சின்ன கம்பு, அந்த கம்பு எல்லாம் பக்கத்தில் கிடந்ததுல எல்லாம் இரத்த காயங்கள் இருந்திருக்கு. அப்புறம் ஒரு ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உடம்பெல்லாம் அடிபடும், ஆனால் இவருக்கு முகத்தில் மட்டும்தான் அடி, வேறு இடம் எல்லாம் அடி இல்லை. இவர் ஹெல்மெட் எல்லாம் அப்படியே இருக்குது. இது வந்து பெரிய சந்தேகத்தை அந்த மாநிலத்தில் பெரிய சந்தேகத்தை எழுப்பிச்சு. அங்கே உள்ள காங்கிரஸ் தலைவர், அப்புறம் முன்னாள் முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சர் எல்லாருமே இதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும் கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ஒரு லேடி, அவங்க சொன்னாங்க, இது வந்து பார்க்கும்போது இது வந்து விபத்தே கிடையாது, திட்டமிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இவரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் பாடி போஸ்ட் மார்க்கெல்லாம் முடிஞ்சு செகந்திராபாத் உள்ள ஒரு தேவாலயத்தில் வச்சு அடக்க ஆராதனை நடைபெற்றுட்டு இருந்து எல்லாரும் கண்ணீரோடு நிற்கிறாங்க. எப்படி இருக்கும் அப்படின்னா, 45 வயசு அவருக்கு.
அவருக்கு எல்லாரும் கண்ணீரோடு நிற்கிறாங்க. ஒவ்வொரு ஆளாக பேசிட்டு போகிறாங்க. அங்கே உள்ள பெரிய பெரிய ஊழியக்காரங்க எல்லாருமே வந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் தேவாலயத்துக்குள்ளேயும் சரி வெளியில எல்லாம் ஏகப்பட்ட கூட்டம் திரண்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த பாஸ்டரோட மனைவி லாஸ்ட்டில் பேசுவாங்க. அவங்க மைக் எடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, என் கணவரை ஏசப்பா ஒரு ஊழியக்காரராக மாற்றினதுக்காக நான் என்ன செய்கிறேன், ஏசப்பாவை துதிக்கிறேன், அவர் செஞ்ச ஊழியத்தை குறித்து நான் என்ன பண்ணுறேன், பெருமைப்படுறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என் கணவர் வந்து யாரையுமே பழி தீர்க்கணும்னு உள்ள எண்ணம் அவருக்கு என்ன இல்லை, அவருக்கு கிடையாது. யாராக இருந்தாலும் அவர் உதவி செய்வார், அப்படிப்பட்ட ஆள். அதனால் இப்போ நிறைய சம்பவங்கள் நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கிறோம். அவருக்கு பேர் வந்து பிரவீன் பகடலா, அந்த பாஸ்டருக்கு பேர் பிரவீன்குமார் பகடலா அவருக்கு பேர். நம்ம வந்து பிரவீனை மாதிரி பிரவீனை ஃபாலோ பண்ணுற நீங்கள் எல்லாரும் யாருமே நம்ம என்ன செய்யக்கூடாது, பழிக்கு பழி செய்யக்கூடாது. நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாருமே சேர்ந்து இந்த தப்பு பண்ணவங்க இல்லாட்டி இவர் இறப்புக்கு காரணமாக இருக்கிறவங்கள நாங்கள் என்ன செய்கிறோம், மன்னிக்கிறோம்னு சொல்லுவாங்க. இல்லையா? அது அவங்க பேசும்போதே அவங்களுக்கு கையெல்லாம் ஆடும். அந்த மைக்கு பின்னாலேருந்து அவங்கள அப்படியே பிடிச்சி வச்சுருப்பாங்க. எப்படி இருக்கும் அப்படிதானா? இன்னைக்கு இருக்க ஆள் திடீர்னு காலையில் நியூஸ் வருது, ஆள் இறந்துட்டாரு, ரோட்டோரத்தில் கிடக்கான்னு சொல்லும்போது யாராக இருந்தாலும் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். இந்த வார்த்தை அவங்க சொன்னது வந்து இப்போது உலகம் மொத்தம் என்ன ஆயிட்டு, மீடியா வழியாக போய் அவங்க அதுவும் இங்கிலீஷில் கரெக்டாக பேசியிருக்காங்களா, உலகம் மொத்தம் போய் நல்லா வைரல் ஆயிட்டு. இதே வார்த்தையை தான் யார் சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்தியாவில் 1999 இந்தியாவில் வந்து ஊழியம் செய்த ஒரே காரணத்தினால மதவாதிகளால் ஒரு மிஷினரி எரித்து கொல்லப்படுவார், கிரஹாம் ஸ்டெயின்ஸ். அவர் வந்து தொழுநோயெல்லாம் வச்சு எல்லாமே பண்ணி அந்த நன்மை தான் செஞ்சார். லாஸ்ட்டில் ஒரு சில மதவாத கும்பல் வந்து திட்டமிட்டு ஒளிச்சு நின்று இவர் ஒரு மீட்டிங் போயிட்டு வரும்போது அந்த 3 பிள்ளைங்க இவர் மட்டும் காரிலே படுத்திருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சிட்டானுங்கன்னா அந்த ஏரியாவில் உள்ள எல்லா கதவுகளுக்கு டோரையும் போய் என்ன செஞ்சிட்டாங்க, இவனுங்க பூட்டிட்டு யாருமே வந்து இவர் என்ன செஞ்சிடக்கூடாது, காப்பாற்றிடக்கூடாதுன்னு சொல்லி பூட்டிட்டு மேலே ஃபுல்லாக வைக்கோல் போட்டு கொளுத்திடுவானுங்க. 3 பேருமே எரிஞ்சு சாம்பலாகி இறப்பாங்க. அந்த சம்பவத்துலேயும் கொஞ்ச நாள் கழித்து அவங்க மனைவிட்டு ஒரு பேட்டி கேட்பாங்க. அப்போ அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த என் கணவருக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த இந்த மிகப்பெரிய துயரத்தை செய்த இவங்களை நான் என்ன செய்கிறேன், மன்னிக்கிறேன், இவங்களும் ஆண்டவருக்கு அன்பை என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, கிறிஸ்தவம் இயேசுவின் அன்பு. அப்படிதானா? இயேசுவின் அன்பு தான். இயேசுவின் அன்பு இல்லாத ஒரு மனுஷன் இப்படி பேச முடியுமா?
யாராலையும் பேச முடியாது. எல்லாருக்கும் என்ன தான் வருது? அங்கே உள்ள கிறிஸ்தவ அமைப்பு, கிறிஸ்தவ தலைவர்கள், ஆந்திராவில் உள்ளவங்க, தெலுங்கானாவில் உள்ளவங்க எல்லாருமே இந்த இஷ்யூவை ரொம்ப போராட்டம் பண்ணி ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்கும்போது அவங்க ஒய்ஃப் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, நம்ம யாரையுமே என்ன செய்யக்கூடாது, பழி தீர்க்கக்கூடாது, ஆனால் நம்ம வந்து எல்லாரையும் மன்னிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறாங்க, உண்மைதான். ஆனால் யார் இதெல்லாம் பார்த்துட்ருக்கா? ஒருவேளை இந்த வாகன விபத்து இல்லாமல் இது ஒரு கொலையாக இருந்தது என்றால் இந்த கொலையை செய்தவனை யார் பார்த்துட்ருக்கா? ஏசப்பா பார்த்துட்ருக்காங்க. இங்கே உள்ள கண்களை மறைக்கலாம், அப்படிதானா? இங்கே உள்ள சிசிடிவி கேமராயை மறைக்கலாம், இங்கே உள்ள அதிகாரங்களை மறைக்கலாம், இங்கே வேறு வேறு கதை கட்டலாம். அதுலேயும் ஒரு சில இந்த மதவாத இதில் உள்ளவனுங்க எல்லாம் அவர் இறந்துருக்கிற ஃபோட்டோவை போட்டு ரொம்ப கேவலமாக கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்கானுங்க. இவர் அப்படியா இப்படியான்லாம் பேசுகிறானுங்க. நமக்கு அதெல்லாம் ட்விட்டரில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆளுக்கு இறப்ப கூட என்ன பண்ணுறானுங்க, கிண்டல் பண்ணுறாங்க. சில சில இடங்கள்ல எல்லாம் குடும்பத்துக்குள்ளே சண்டை இருக்கும். ஆனால் ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னா என்ன செஞ்சுருவாங்க, எல்லாரும் சேர்ந்து அங்கே போவாங்க, அப்படி தானே? ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்தியா வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு சில காரியங்களில். அதையும் எடுத்து வச்சு அவரை கிண்டல் பண்ணி இந்த வீடியோவை அவங்களோட குடும்பத்தார் பார்த்தா எப்படி இருக்கும்? அவங்க ஏற்கனவே கஷ்டத்தில் இருப்பாங்க, அப்படி தானே? இவரை இழந்து, அப்போ இவர் இறந்து கிடக்கிய ஃபோட்டோ எடுத்து வச்சு ஒருத்தன் கிண்டல் பண்ணும்போது அது எப்படி இருக்கும், அப்படி தானே? நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் இறந்துருக்காங்க, அவரை எடுத்து ஒரு ஆள் கிண்டல் பண்ணிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இத்தனைக்கும் அடக்கம் பண்ணி முடிக்கலை, அதுக்கு முன்னே பேசினா எப்படி இருக்கும்? இதெல்லாம் வலியும் தாங்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எல்லாரும் என்ன செய்கிறேன், மன்னிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அல்லேலூயா. இதுதான் தேவனின் அன்பு. நம்ம எல்லாரும் அந்த குடும்பத்தில் உள்ள அவங்களுக்காக ஜெபிக்கணும், கண்டிப்பாக அவங்களுக்காக ஜெபிக்கணும். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் மேலும் தொடர்ந்து அவர் எந்த ஊழியத்தை விட்டு செஞ்சாரோ அதை நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் அதை செய்வோம்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லையா? அதனால் தேவக்கரம் அவங்க கூட இருக்கவும், அவங்க பாதுகாப்பாக இருக்கவும், அவங்க அந்த ஊழியத்தை சிறப்பாக செய்யும்படியாகவும், எல்லாத்துக்கும் மேலாக இந்த காரியம் உண்மையிலே இது ஒரு கொலையாக இருந்ததென்றால் இதுக்கான நீதி அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணும், கண்டிப்பாக கிடைக்கணும். அது இங்கே உள்ள அரசாங்கம், நீதிமன்றம், இங்கே உள்ள அதிகாரத்தை வச்சு என்ன பண்ணாலும் தேவனை யாரும் என்ன செய்ய முடியாது, ஏமாற்ற முடியாது, மறைக்க முடியாது. எல்லாத்துக்கும் பதில் ஒரு நாள் என்ன செய்யும், வரும். இல்லையா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நம்ம ஜெபங்களில் இந்த குடும்பத்தை என்ன செய்யணும், நினைக்கணும். இல்லையா? அவங்க ஒய்ஃபோட பேர் வந்து ஜெசிகா, ஜெசிகா பிரவீன் அவங்க பேர். இல்லையா?